ஒரு கிராமத்துல சோமுன்னு ஒரு விவசாயி வாழ்ந்துட்டு இருந்தாரு. அவரு பிளாக்கி, ஒயிட்டி அப்படின்னு ரெண்டு பசுமாடுகளை வளர்த்தாரு. அந்த ரெண்டு பசுமாடுகளையும் அவர் தனது சொந்த குழந்தைகளை போல அன்பாவும் பாசமாவும் பாத்துக்குவாரு. தினமும் காலையில விவசாய நிலத்துக்கு போகும் பொழுது அவங்க ரெண்டு பேரையும் கூடவே கூட்டிக்கிட்டு போவாரு. பக்கத்துல இருக்கிற காட்டுல மேய்ச்சலுக்காக விட்டுட்டு இவர் வேலையை முடிச்சுட்டு திரும்ப வரும் பொழுது அவங்க ரெண்டு பேரையும் கூடவே கூட்டிட்டு வந்துடுவாரு. பிளாக்கியும் ஒயிட்டையும் கூட அவங்க எஜமானர்கிட்ட ரொம்ப விசுவாசமா இருப்பாங்க. மேய்ச்சல் முடிஞ்ச உடனே அவருக்கு கஷ்டத்தை கொடுக்காம எஜமானர் இருக்கிற இடத்துக்கு சரியான நேரத்துக்கு வந்துருவாங்க. மூன்று பேருமா சேர்ந்து வீட்டுக்கு வருவாங்க. அப்படி ஒரு நாள் ரெண்டு பேரும் புல் மேய்ஞ்சிட்டு இருக்கும்போது திடீர்னு அங்க புலி ஒண்ணு வந்துருச்சு. பிளாக்கி அதை கவனிக்கவே இல்லை. ஒயிட்டி மட்டும் பாத்துருச்சு. உடனே பிளாக்கி, புலி வருது, சீக்கிரம் ஓடு அப்படின்னு சொல்லிட்டு ஓட ஆரம்பிச்சிருச்சு. பிளாக்கி சுதாரிச்சுக்கிட்டு ஓட பாக்குறதுக்குள்ள புலி பக்கத்துல வந்துருச்சு. பதட்டத்துல எந்த பக்கம் ஓடுறதுன்னு தெரியாம காட்டோட உள்பக்கமா ஓட ஆரம்பிச்சிருச்சு. வழி தவறி ஓடுன பிளாக்கி சேறு நிறைஞ்ச ஒரு புதக்குழியில விழுந்துருச்சு. ஐயோ, இங்கிருந்து எப்படி தப்பிக்க போறோம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறதுக்குள்ளேயே அதை துரத்திட்டு வந்த அந்த புலியும் ஓடி வந்த வேகத்துல அதே புதக்குழியில விழுந்துருச்சு. ரெண்டு பேருமா புதக்குழிக்குள்ள மாட்டிக்கிட்டாங்க. புலி பிளாக்கிக்கு பக்கத்திலேயே இருந்தாலும் அதை ஒன்னும் பண்ண முடியல. அது பிளாக்கியை பார்த்து சொல்லுச்சு, எங்கிட்ட இருந்து தப்பிச்சிட்டேன்னு ரொம்ப சந்தோஷப்படாத, நம்ம ரெண்டு பேரும் இந்த சேத்துக்குள்ள மூழ்கி சாகத்தான் போறோம். உடனே பிளாக்கி, உனக்கு எஜமானர் இருக்கிறாரா அப்படின்னு கேட்டுச்சு. உடனே புலி, எஜமானரா? எனக்கா? இந்த காட்டுக்கே நான் தான் எஜமானர், இந்த காட்டுக்கு நான் ராஜா மாதிரி அப்படின்னு சொல்லுச்சு. உடனே பிளாக்கி, ஆனா எனக்கு எஜமானர் இருக்கிறாரு, என்னை காணோன்னு தேடிட்டு வருவாரு, வந்து என்னை காப்பாத்துவாரு அப்படின்னு சொல்லுச்சு. நேரம் ஆக ஆக ரெண்டு பேரும் கழுத்து வரைக்கும் சேத்துக்குள்ள புதைஞ்சிட்டாங்க. ரொம்ப ஆசைப்படாத, உன்னை தேடி இங்கெல்லாம் யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஒயிட்டி மட்டும் மூச்சிறைக்க எஜமானர் இருக்கிற இடத்துக்கு ஓடுச்சு. ஒயிட்டி மட்டும் மூச்சிறைக்க ஓடி வர்றதை பார்த்த எஜமானர் பிளாக்கிக்கு ஏதோ ஆபத்துன்னு புரிஞ்சுக்கிட்டு பிளாக்கிய தேடி போய் அது இருக்கிற இடத்தையும் கண்டுபிடிச்சிட்டாரு. ரொம்ப கஷ்டப்பட்டு பிளாக்கிய வெளியே கொண்டு வந்துட்டாரு. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப சிநேகமா பாத்துக்கிட்டாங்க. புலி மட்டும் சேத்துக்குள்ளேயே மாட்டிக்கிச்சு. சோமுவும் பிளாக்கியும் அதை காப்பாத்தணும்னு நினைச்சாலும் பயத்தின் காரணமா அதை காப்பாத்த யோசிச்சாங்க. பிளாக்கி புலிய பார்த்து சொல்லுச்சு, இப்ப புரியுதா, எஜமானருங்கிறவரு நம்மளை அடிமைப்படுத்துறவர் மட்டும் இல்ல, நம்மள அக்கறையாவும் பாசமாவும் பாத்துக்குவாரு, புரியுதா அப்படின்னு சொல்லுச்சு. நம்மளையும் யாராவது காப்பாத்த மாட்டாங்களா அப்படின்னு புலி ரொம்ப ஏக்கத்தோட பாத்துக்கிட்டு இருந்துச்சு. புலிய அப்படியே விட்டுட்டு போக மனமில்லாத சோமு பக்கத்து கிராமத்துல போய் கொஞ்சம் பேரை கூட்டிட்டு வந்து ரொம்ப பாதுகாப்பான முறையில அந்த புலிய சேத்துல இருந்து வெளியில கொண்டு வந்துட்டாரு. ஒரு எஜமான் எப்படி இருக்கணும் அப்படிங்கறத நீங்க எல்லாரும் எனக்கு புரிய வச்சுட்டீங்க. இனி நானும் அதே மாதிரி நடந்துக்குவேன். உங்க எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு புலி ரொம்ப சந்தோஷமா அங்கிருந்து கிளம்பி போயிடுச்சு.
சோமுவும் பிளாக்கிய பத்திரமா வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் பிளாக்கியும் ஒயிட்டியும் ரொம்ப மகிழ்ச்சியா வாழ்ந்தாங்க. நம்மளும் புலி மாதிரி இருமாப்புள்ள மனதோட இருக்காம பசு மாதிரி அர்ப்பணிப்போட வாழ்ந்தோம்னா கடவுள் எஜமானர் மாதிரி நம்மளை எப்பவும் பத்திரமா பாத்துக்குவாரு.